இந்த மிதுன ராசி நேயர்களை பொறுத்தளவு விசுவாவசு வருடத்தில் பார்த்தீங்கன்னா
இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெண்கள் அதுக்கிட்ட மிக கவனமாக இருக்கணும்.
குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக மிதுனராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு.
டெலிகம்யூனிகேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள், இல்லை ஆன்லைன் பிஸ்னஸ் அந்த மாதிரியான துறைகள் அவங்க வந்து சூஸ் பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பட்
யார் உங்களுக்கு க்ளோஸ் நண்பனோ அவன் வீட்டுக்கு அவனே வந்து உக்காந்தா எந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு வருடப்பிறப்பின் போதும் பலருக்கும் இந்த வருடமாவது நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படாதா, இந்த வருடமாவது நம்ம நினைச்ச விஷயங்கள் நமக்கு நடக்காதா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த வகையில இந்த தமிழ் வருட பிறப்பு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம பஞ்சபூதங்கள் தொடர்பான நிகழ்வுகள் என்ன மாதிரி இந்த தமிழ் வருட பிறப்புல நிகழப்போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும் 5 பிரபல ஜோதிடர்கள் நம்முடைய இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க.
மிதுனம் ராசி நேயர்களை, இந்த மிதுன ராசி நேயர்களை பொறுத்தளவு விசுவாவசு வருடத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஒவ்வொரு பணிகளையும் செய்யணும். இப்படி சொல்கிறத விட அக்கறையாக உங்கள் வேலைகளை நீங்கள் கண்காணிக்கணும். சாப்பிட்ற போது, தூங்குகிற போது, நம்மை நாம் கவனித்து கொள்ளுகிற போது எப்படிப்பட்ட எண்ண ஓட்டத்தோடு இன்வால்மெண்ட்டோடு வேலை செய்கிறோமோ இதே மாதிரி உழைக்கின்ற இடங்களில் மற்றவர்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற போது, பேசுகிற போது, பயணங்கள் கொள்ளுகின்ற போது எல்லாவற்றிலும் எல்லா நிலைகளிலுமே கொஞ்சம் அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருப்பதை பார்க்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு டபுள் மைண்ட் அதிகம். ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிற போதே இன்னொன்றுக்கு ஆசைப்படுவீங்க, ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிற போதே இன்னொரு பக்கம் ஞாபகம் வந்து இதை போட்டுட்டு அதுக்கு போகலாமான்னு தோணும். இப்படிப்பட்ட மனமுடைய உங்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் மனக்கவலைகள் வரும், தூங்க முடியல, உடம்பு ஏதோ படுத்துது, உற்சாகமாக இல்லை, கவலையாகவே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படிப்பட்ட மாதிரியான ஒரு எண்ண ஓட்டங்கள் எல்லாம் இதில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் இவைகளையெல்லாம் சமாளித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு 5ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். எங்கே போனாலும் வாங்க தம்பி, உங்களுக்கு என்ன வேணும், நல்லா இருக்கே பாப்பா, நல்லா படிக்கிறியா, ஆரோக்கியமாக இருக்கிறீங்களா, கல்யாணம் ஆயிடுச்சா, எப்போ பொண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது, இப்படிப்பட்ட சுப செய்திகளை சார்ந்திருக்கக்கூடிய நிலைகளும் ஒரு பக்கத்தில் இருக்கிறதுனால என்னதான் ஒரு பக்கத்தில் மன வருத்தப்பட்டாலும் இன்னொரு பக்கத்தில் பார்த்தா ஒரு விதமான மனமகிழ்ச்சி, மனக்களிப்பு என்று சொல்லக்கூடியதும் உங்களுக்கு கூடவே வரும்.
ஐந்தாம் இடத்தை வியாழன் பார்ப்பது என்பது அற்புதம். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு, உயர் படிப்பு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மிக அற்புதமான முன்னேற்றங்கள் அளிக்கக்கூடியது. எங்கே போய் படிக்கணும், என்ன படிக்கணும், எந்த காலேஜில் படிக்கணும், உங்களுக்கென்று ஒரு கற்பனை அல்லது ஒரு கோட்பாடு, ஒரு கொள்கை, இப்படிப்பட்ட இதெல்லாம் உங்களுக்கு வந்து கையில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் அற்புதமாக கிடைக்கும். சில பெண்கள் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளுகின்ற, பிள்ளை பேறு பெற்றுக்கொள்ளுகின்ற வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாத பிள்ளைகளுக்கு திடீர் திருமண வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய காட்சிகள் இருக்கும். கடன்பட்டாவது வீட்டுக்குள் சுப செய்திகள், சுபகாரியங்கள் எழுந்திரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதே குரு பகவான் உங்கள் ராசியில் இருந்துக்கிட்டு ஏழாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். பகல் பொழுது வாழ்க்கையெல்லாம் உருப்படியாக போகுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ராத்திரியில் நிம்மதியாக தூங்கி எந்திரிக்கலாம். உடல் வளப்படுவது, உள்ளம் வளப்படுவது, உங்களை நீங்களே ஒரு வித மாதிரியாக செல்ஃப் செக் பண்ணி பார்த்துக்கிறது, சுய பரிசோதனை பண்ணி பார்த்துக்கிறது, இப்படிப்பட்ட மன வளர்ச்சி நிறைய பேர்களுக்கு வருவதை பார்க்க முடியும். இந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கல்யாணமாகி கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்தவங்க, இல்லை அவங்களுக்குள்ள ஒத்துப்போகலை, நான் கோர்ட்டுக்கு போயிட்டோன்னு சொன்னவங்க, இல்லை நீண்ட தூரத்தில் உத்தியோக பணிகளுக்காக பிரிந்திருந்தவர்கள், இவர்கள் கூட இப்பொழுது ஒருவரை ஒருவர் சந்தித்து பேசி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துக்கலாம், எதுக்கு இந்த பிரச்சனை இப்படி என்று கருத்து பரிமாற்றங்கள் பண்ணி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குருமாற்றம் ஏற்பட்ட பிற்பாடு அற்புதமான வாய்ப்புகள் நடக்கும். இதே போல் ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். வீடு வாங்கணுமா, கார் வாங்கணுமா, ஏதாவது நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணணுமா, தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணுமா, இப்படிங்கிற உங்களுக்கு என்ன கையில் இருக்குதோ அதை எப்படி கொண்டு இன்வெஸ்ட் பண்ணலாம் இப்படிங்கிற அளவிற்கு உங்களுடைய முதலீடுகளின் பெருக்கம் அல்ல முதலீடுகளால் வரக்கூடிய லாபங்கள் இப்படியெல்லாம் நிறைய வரதை நீங்கள் பார்க்கலாம். இதுபோல் மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த நண்பர்கள் கூடி மகிழ்ந்து ஏதாவது தொழில் வாய்ப்புகளை பற்றி பேசுறது, புதிய தொழில் அமைவது, வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க இனிமேல் வேலையை விட்டுட்டு சொந்த பிஸ்னஸ் பண்ணலாம் இப்படின்னு ரொம்ப நாளாக கற்பனை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் ஒரு வாய்ப்பாக இந்த மிதுனத்திற்கு ஒன்பதாம் இடத்தை கும்பத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் திடீர் பணவரவுகள், திடீர் திட்டங்கள், ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது, அரசாங்கத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகின்ற நன்மைகளை பெறுவது, நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு ரெண்டு பேரும் உதவிக்கரம் நீட்டக்கூடிய அதிகாரிகளாக இருக்கலாம், அரசாங்கமாக இருக்கலாம், இப்படிப்பட்ட எல்லா விதமான நன்மைகளும் கூட கட்டாயமாக இந்த மிதுனத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. இதே போல் மூன்றாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். பணத்தடுமாற்றம் இல்லாமல் போகும். எப்படியாவது உங்கள் தேவைக்கு செலவுக்கு பணம் வந்துடும் இப்படிங்கிற அளவுக்கு ஒரு லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேர்கள் புதுசாக கண்ணாடி போடுறவங்க, புதுசாக கண்ணை செக் பண்ணுறவங்க, புதுசாக கம்மல் குத்துறவங்க, புதுசாக மூக்குத்தி குத்திக்கிறவங்க, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இந்த வருஷத்தில் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இப்படிப்பட்ட அநேக நன்மைகளோடு மிதுனத்தில் பிறந்தவர்கள் ஒரு 70% நல்ல வாய்ப்பாகவும் 30% ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஏதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வாருங்கள். நிச்சயமாக பௌர்ணமி அன்னைக்கு திருவண்ணாமலைக்கு போகலாம். இப்படி போயிட்டு வந்தீங்கன்னா அந்த 30% நீங்கள் தாக்குப்பிடித்து செல்வதற்கு தேவைப்படுகின்ற அருளாசிகள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்க போகுது, இதுல கவனமா இருக்கணும்?
ஜென்மத்தில் குரு போறார்.
இடமாற்றம் வந்தே தீரும். சார், நான் எவ்வளோ நாளாக டிரான்ஸ்ஃபர் கேட்டுனுக்கிறேன் தெரியுமா? எங்கள் ஹஸ்பண்ட் வெளியே இருக்கார், நான் என் வீட்டில் போய் சேரணும், முடியல சார், இப்போ கிடைக்கும். அதே மாதிரி நான் நல்லா படிக்கிறேன் சார், அதுக்கேற்ற மாதிரி எனக்கு வேலை வரல, ஏதோ ஒரு வேலை ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கிடைக்குமா? கிடைக்கும். ஏன்னா குரு ஜென்மத்தில் வர்றது அவ்வளவு நல்லதில்லை. ஸ்தான பலம் கிடையாது, பார்வை பலம் உண்டு. 5, 7, 9 பார்க்க போகிறார். அதனால வீடு அமையும், குழந்தை பாக்கியம் அமையும், திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையும், வீடு கட்டுவீங்க, வாகனங்கள் வாங்குவீங்க. இதை எல்லாத்தோட சின்ன சின்ன ஃப்ளாட் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பெரிய வீடு வாங்குவீங்க. சுப செலவு நிறைய இருக்குது, விரயம், சுப விரயம் நிறைய இருக்குது. இதனால் நல்ல விஷயம் தானே. படிக்கிற பிள்ளைங்க வெளி மாநிலத்தில் போய் படிக்கலாம், வெளிநாட்டில் போய் படிக்கலாம், வருமானங்கள் கூடும். மிதுனத்துக்கும் அற்புதமான காலம். ஆகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெண்கள் அதுக்கிட்ட மிக கவனமாக இருக்கணும். உடன் வேலை செய்பவர்களால் அவமானப்பட நேரிடும். உங்கள் வேலை என்னவோ அதை வண்டி பார்க்கணும். நான் உங்களுக்கு நீதி சொல்கிறேன், நியாயம் சொல்கிறேன், தர்மம் சொல்கிறேன், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நீங்கள் அட்மினில் பெரிய ஆளாக இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் நல்லா படிங்க. கீழே என்ன டேர்ம்ஸ் போட்டு இருக்குன்னு பார்த்து கையெழுத்து போடுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா இந்த வருடம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
மிதுன ராசிக்காரர்கள், மிதுனம் அப்படிங்கிறது ஒரு மென்மையான ராசிக்காரர்கள். அந்த ராசிக்காரர்கள்லாம் கொஞ்சம் மென்மையாகவே இருப்பாங்க. மிதுன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இதில் வரக்கூடிய காலங்களில் விநாயகருடைய வழிபாடு செய்யணும். ஏன்னா மூலப்பொருளாக பருங்கக்கூடிய விநாயகர் பெருமானோடுக்கு 36 சேத்திரங்கள் இருக்கு. விநாயகருக்கு 36 கோயில் இருக்கு சேத்திரங்கள். அதில் குறிப்பாக முக்குருணி விநாயகர்னு சொல்லக்கூடிய மதுரை பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகர் கோயிலை இந்த ராசிக்காரர்கள் கும்பிட்டா அநேக யோக பலன்களை கொடுக்கலாம் அப்படின்னு விதி இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, அதில் மாற்றம் கிடையாது.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போது, எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். மிதுனம் இந்த தமிழ் வருட பிறப்புல வந்து நிறைய சேவிங்ஸ் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு இருக்கு. தேவையில்லாத செலவுகளை குறைச்சிட்டு, ஏன்னா பண ரீதியான அந்த ஒரு வரத்துகள், பண வரத்துகள் இந்த வருடம் நல்லா இருக்கும். பட் அதை வந்து எதில் சேவ் பண்ணுறோம், எதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். பண ரீதியான சில பிரச்சனைகளும் அவங்களுக்கு வரும். அதனால குடுக்கல் வாங்கல் இதெல்லாம் வந்து தவிர்த்துடணும். என்னன்னா இவங்க வந்து அன்பா யாராவது பேசுனாங்கன்னா, ஸோ அவங்க ஏதாவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா அவங்க வந்து பணம் ரீதியான பொருள் ரீதியான ஹெல்ப் கொடுத்துருவாங்க. ஸோ அதுவே அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையை வந்து கொண்டு வந்து விட்டுரும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் செய்யாமல் கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கிறது நல்லது. எதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்றதுல ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ பணம் தொடர்பான பொருள் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அவ்வளோ சீக்கிரம் எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணிடவோ அவ்வளோ சீக்கிரம் கொடுத்துறவோ அது வந்து கூடாது. இந்த வருடம் மட்டும் ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு வருடமாக இருக்கும்.
ஸோ அவங்களுடைய உணர்வுகளை அதே மாதிரி கண்ட்ரோல் பண்ணும். அவங்களோட ஃபேமிலியில் யார் மேலேயாவது ஒரு அன்பு இருக்குது, ஒரு பாசம், அதெல்லாம் கருணை எல்லாம் இருக்குன்னா, ஸோ அதை மொத்தமாக வெளிப்படுத்தணும் இல்லாமல் அவங்களுக்கு தேவையானதை செய்கிறது மூலிமா அந்த கண்ட்ரோல் வந்து அவங்க மனதோடு வச்சுட்டு வெளியில் வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யலாம். ஏன்னா அதுவும் சில நேரத்தில் அவங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக வந்து மாறிடும். அவங்களுக்கு நிறைய போட்டி போராமைகள் அதெல்லாம் ஏற்படுற இருக்கிறதுனால ஸோ இமோஷ்னலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், வீக்காகவே இருக்கக்கூடாது. ஏன்னா இமோஷ்னலி இவங்க வீக் ஆகிட்டாங்கன்னா ஸோ மற்றவங்க அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அது ஒரு சண்டையாக இருக்கலாம், இல்லை வந்து ஏதாவது ஏமாத்துறதா இருக்கலாம், அவங்க அதை யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இமோஷ்னலி ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
பஞ்சபூதங்கள் சார்ந்த எந்த துறைகளை இவங்க தேர்ந்தெடுக்கலாம்?
ஸோ இவங்க வந்து பஞ்சபூதம் சார்ந்த காற்று சார்ந்த துறைகளை வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஸோ இந்த டெலிகம்யூனிகேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள், இல்லை ஆன்லைன் பிஸ்னஸ் அந்த மாதிரியான துறைகளை அவங்க வந்து சூஸ் பண்ணாங்கன்னா அது அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போகும். ஒரு ஸ்டார்டிங் லெவலில் ஸ்டார்ட் ஆகிட்டு தான் அதுக்கப்புறம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அதில் கிடைக்கும். எடுத்த உடனே வந்து பெருசாக எதுவும் நடந்துராது, பட் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அந்த மாதிரியான துறைகளை அவங்க ஈடுபடலாம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, எதுல கவனமா இருக்கணும்?
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த 2025 விஸ்வாவசு ஆண்டிற்கான பலன்கள்.
ம். ம்.
ஹீரோ வந்து உங்கள் வீட்டுக்கே வரப்போகிறான். யார் உங்களுக்கு க்ளோஸ் நண்பனோ அவன் வீட்டுக்கு அவனே வந்து உட்காந்தா எந்த அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும்.
ம்.
சனி போய் உட்காந்துருக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல உட்காரு. 10ஆம் இடம் தான் தொழில் ஸ்தானம்.
ம்.
தொழில் ஸ்தானத்துக்குரிய அதிபதியே சனி தான். அந்த ஸ்தானம் குரு. ஆனால் தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய காரகத்துவத்தை எடுத்து பார்த்தா சனி. சனினாவே கர்மா காரகன். ஸோ கர்மாவிற்கான காரகன் வேலை தொழில் அந்தஸ்து கூடிய கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல 10ஆம் இடத்துல போய் உட்காரும் பொழுது அது பேரு காரகோ பாவ விருத்தி அப்படின்னு சொல்லுவோம். என்ன அர்த்தம்னா அந்த அளவுக்கு தொழிலில் பயங்கர முன்னேற்றத்தை கொடுக்கும்.
ம்.
தொழிலில் நிறைய பிரச்சனை பஞ்சாயத்துகள் எல்லாமே இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும்.
ம்.
லாஸ்ட் மூமெண்ட்ல நீங்கள் கீழே இறங்கி இவன் தான் வேலை செஞ்சான், கிரவுண்ட் லெவல் களப்பணி யார் பண்ணாங்க அப்படின்னு கேட்டால் மிதுனம் தான் பண்ணுச்சுன்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.
ம். ம்.
அதனால் உத்தியோகத்தில் தொழிலில் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் இடம் மாறும். நீங்கள் இருக்கிற இடத்துக்கு வேறு இடத்துக்கு போகிற மாதிரி வரும்.
ம்.
வேறு ஊரில் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இந்தியாவுக்கு வர மாதிரி இருக்கும். மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய எந்த நபராக இருந்தாலும், ஒருவேளை யூஎஸ்லேயோ யூகேலேயோ என்ஆர்ஐயாக இருக்கீங்க, இல்லை கனடாவில் இருந்தாலும் கூட கண்டிப்பாக நீங்கள் திரும்பி இந்தியாவுக்கு வர மாதிரி வரும்.
ம்.
ஏன்னா தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல சனி உட்காரும் பொழுது இந்தியாவில் வந்து கர்மபூமி, அதனால் இங்கே வந்து தொழில் தொடங்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு வேறு பிரான்ச்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து சென்னை பிரான்ச்சில் வேலை செய்கிறீங்கன்னா உங்களை தூக்கி பெங்களூரில் போடுவாங்க, இல்லை உங்களை தூக்கி ஹைதராபாத்தில் போட்டுருவாங்க, சில பேரும் பாம்பேயில் போடுவாங்க.
ம்.
இந்த மாதிரி ஒரு சேஞ்ச் வந்து பொதுவாக கொடுத்துருவோம். அதே மாதிரி மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு இந்த மாதிரி மதுரை மீனாட்சி அம்மனை அடிக்கடி போய் பார்த்து வர மாதிரி வரும். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் பார்த்துட்டு வந்தால் போதும், உங்களுக்கு பயங்கரமான விமோச்சனம் கிடைக்கும். ஆனால் மிதுன ராசி நபர்களுக்கு லைஃப் மாறப்போகிறது.
ம்.
இன்னொன்று, உங்கள் வீட்டில் தான் எல்லா நல்ல காரியங்களும் நடக்கும். குரு உங்கள் ராசி லக்னத்துக்கு மேலே வந்து உட்கார போகிறார் அப்படின்னா உங்கள் ஹெல்த் பார்த்துக்கணும். அது புதனுடைய வீடு, கண்டிப்பாக வர்டிகோ ப்ராப்ளம், சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த பாதிப்புகள், இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும்.
ம்.
ஆனால் பார்வை பலத்தில் பஞ்சமஸ்தானம், சப்தமஸ்தானம், பாக்யஸ்தானம், லாபஸ்தானம், இவ்வளோ ஸ்தானங்கள் ஆக்டிவேட் பண்ணுறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குழந்தை பிராப்தம் இல்லையா, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு உடனே கடவுள் வந்து குழந்தை பிராப்தத்தை கொடுக்குறார்.
ம்.
கடன் தீரணுமா, அந்த கடன் தீரக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்குறார். குலதெய்வத்துடைய அனுகிரகமே கிடையாது. நிறைய வீட்டில் சொல்லுவாங்கன்னா, சார் குலதெய்வம் எங்கள் வீட்டில் இருக்கானே தெரில சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கிறது இப்போ கண்கூடாக பார்க்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, சமசப்தமஸ்தானமாக 7ஆம் இடத்தை தனுசு பார்க்கறதுனால கண்டிப்பாக பாலத்தை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு மகன் வருவான், மருமகன் வருவான் அப்படி. ஏன்னா சிம்பிள் சூக்ஷமத்தை பொறிச்சுக்கணும். இப்போ குரு வந்து மாறுறதுக்கு கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே தன்னுடைய வேலையை காமிச்சிருவார்.
ம்.
மே 15ஆம் தேதி குரு பெயர்ச்சி, சரியா? அந்த குரு பெயர்ச்சி ஆறக்கு 1 மந்த் முன்னாடி, இன்னைக்கு டேட்டுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஏப்ரல் 15.
ம். ம்.
இப்போ பாருங்கள் எவ்வளோ பாலங்கள் ஓப்பன் ஆயிருக்குன்னு பாருங்கள். இப்போ ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலம் நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போனாங்க.
ம். ம். ஆமா. ஆமா.
அதே மாதிரி இன்டர்கனெக்டிங் தியரின்னு சொல்லுவோம் அது பேர்.
ம்.
ராமசேத்துவோட ரீசெண்டாக ஒரு வீடியோ வெளியே வந்தது. அவர் என்ன சொன்னார், நம்ம ராமசேத்துக்கு மேலே தான் பார்த்தேன், ராமருடைய அந்த பிரிட்ஜை பார்த்தேன், கட்டியிருக்கக்கூடிய சேத்துவை பார்த்தேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ம்.
இதெல்லாமே நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, காஷ்மீரையும் ஜம்முவையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலம் எப்போ இனாகிரேட் பண்ணாங்க? இப்போ தான் இனாகிரேட் பண்ணாங்க.
ம்.
ஸோ குரு பார்வைங்கிறது எவ்வேற்பட்ட விஷயமா இருந்தாலும் பாலம் அமைத்து நம்ம வாழ்க்கையை மாற்றும்.
ம்.
யாரெல்லாம் வந்து அயல்நாட்டுக்கு போகணுமோ, வெளிநாட்டுக்கு போகணுமோ, இவ்வளோ நாளைக்கு வீசா ரிஜெக்ட் ஆயிருக்கோ, கிளியர் ஆகலையோ, இப்போ நடக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாரின் போவீங்க. ஸோ மிதுனராசி நண்பர்களுக்கு இன் ஜென்ரல் டைம் வந்து பிரம்மாண்டமாக இருக்குது.
ம்.
என்ன பண்ணுவோம், குருவாயூர் கிருஷ்ணனை மனசார வணங்குறது, அப்படி இல்லைங்கிறது மதுரை மீனாட்சி அம்மனை சுந்தரேஸ்வரோட சேர்ந்து திருக்கல்யாணத்தை பண்ணுறது, இல்லை அந்த கோலத்தில் இருக்கக்கூடிய சுவாமி போட்டோ வச்சுக்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேலை தொழில் அந்தஸ்துகளை செம்ம வெற்றி கொடுக்கும்.
ம். ம்.
அதனால நம்பிக்கையோடு இருந்தால் மிதுனத்துக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகே சார். இவங்களுக்கு பஞ்சபூதம் சார்ந்த துறை.
அதாவது மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் காற்று சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்தை எடுத்து பண்ணாலும் பெரிய அளவுக்கு ஏறும். ஃபார் எக்ஸாம்பிள் விண்டுமில் வைக்கலாம், விண்டுமில் சர்வீஸ்ன்னு சொல்லி ஒரு செக்டார் இருக்குது, அது பண்ணலாம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் காற்றை ஒட்டி இருக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே இவங்க எடுத்து பண்ணும் பொழுது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும்.